இதுதான் அதை பத்தி மேடையில பேசினாலும் இங்க வந்தா இவன் வர்றா அப்படி அப்படி உடச்சு ஊத்திட்டு ஒரு கேரக்டர் ஆடியன்ஸ். இந்த நடிகர் சங்க தேர்தலில் வந்து ஒரு சட்டசபை தேர்தல், ஒரு மத்திய ஒரு பார்லிமெண்ட் தேர்தலாம் தூக்கி சாப்பிட்டுச்சு. பூரா வீட்டுக்குள்ள அந்த பழைய அந்த பெரிய மூத்த கலைஞர்லாம் இருக்காங்களே, அவங்களாம் வெளியே வந்த காட்சியை நான் பார்த்தேன். பட் அவங்களே பார்த்துருப்பாங்க, அந்த அணியினரே பார்த்து வியக்கிற அளவுக்கு ஆகி போச்சு அன்னைக்கு. இவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லவே இல்லையே. ஏ இவன் வர்றா அப்படி அப்படி ரொம்ப ராதாரவியெல்லாம் பார்த்துட்டு ஐயா இவன் வர்றான் இப்படியே கூட இருக்கிற சகாக்கெல்லாம் அண்ணன் இங்கிட்டு பாருங்க, இவனுக்கு சொல்லவே இல்லையே. இப்ப வந்து நீ செத்துட்டான்னு சொன்னாங்களே, இப்படியே போயிட்டு இருக்கு. நான் நடிகர் சங்க தேர்தலாக இருப்ப நகைச்சுவையாவே சொல்ல விரும்புகிறேன். இப்ப யாருமே எது கிடையாது, ஒன்றும் புரியல. ரைட் ஓகே, ஏ ஓ ஓ ஏ இதுதான் இப்படித்தான் போயிட்டு இருக்கு வண்டி. அது ராதாரவி ஒன்று சொன்னார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொன்னார். மவனை நைட் எட்டு மணிக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குடா அப்படின்றாரு. நாங்க எல்லாம் எட்டு மணிக்கு மேல என்ன ஆகுது, எட்டாம் இருக்கு எட்டு மணிக்கு மேல இவர்கிட்ட கேட்கறாங்க, எட்டு மணிக்கு மேல எட்டு மணிக்கு மேல என்ன சும்மா ஜர்க்கு. கரெக்டா எட்டு மணிக்கு பார்த்தா தம்பி நல்லா உழைச்சிருக்காரு, சூப்பர், வாழ்த்துக்கள். எட்டு மணிக்கு இதுதானா, இது ஏடா? திரைப்படத்துல வந்த வடிவேல் இருக்கான்ல, அந்த வடிவேலை நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே அன்னைக்கு வடிவேலா வந்தா எதிரணியில மாறினா பார்த்தேன். நாலு வருஷம் காணாங்கிறத கரெக்டா சொல்லியிருந்தா லீகலா நல்லா இருந்திருக்கும். ஒரு வருஷத்துக்கு மேல படத்தை போஸ்டர் தென்னாலி ராமன் அழகா ஒட்டிட்டு வர காணவில்லையே சொல்லி சொன்னதில்ல, அவன் பாவம் அதில் முட்டாளாயிட்டாங்க. அதை ஒட்டினவனு முட்டாளாயிட்டான், சொல்லி குத்தவனு முட்டாளாயிட்டான். அதை பத்தி மேடையில் பேசினாலும் அன்னைக்கு ஒரு துயரம். ஆனா மனசுக்கு உள்ள பாத்தீங்கன்னா நான் சொன்ன காமெடி இதை வந்து பதிவு பண்ண முடியாது. இது எப்படி பதிவு பண்ண போறீங்க, ஏன்னா இது தவறாகவும் லேசா நூலளவு திரும்பிச்சுன்னா கூட தப்பாயிடும். சிவாஜி இறந்த அன்னைக்கு ஒரு பெரிய காமெடி நடந்துச்சு. ஐயா இறந்து பாடியை கொண்டு போயிருக்கான். பாடிக்கு கீழே ரஜினி சார் உட்காந்துருக்காரு, இளையராஜா உட்காந்துருக்காரு, கமல் உட்காந்துருக்காரு. முன்னால ஒரு லாரி போயிட்டு ஒரு ஒரு சிவாஜிங்கிறது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கலைத்தாய் பிள்ளையில அது இறந்துருக்காரு. இது எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன். ரஜினி சார்கிட்ட சொல்லி அவர்கிட்ட சொல்லி சிரிச்சு அவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் துண்டு வச்சிருக்காங்களா, நீங்கள் துண்டு வைங்களேன், வாயில கை வைங்க தலைவா, இங்கே வந்தா விட்டேன்.
நான் என்னைய vadivelu அப்படிங்கிறேன். ஆச்சி பின்னால் நிற்கிது ஒரு லாரியில, ஆனந்தராஜ் நிற்கிறாப்புல. இப்போ ஒருத்தன் அழுதுட்டு நல்லா உடச்சி ஊற்றிட்டு ஒரு கேரக்டர் ஆடியன்ஸு அந்த பாடியை பார்த்து இது உட்காந்துங்க, மேலே பாடி இருக்கு, அதுக்கு பின்னால் நிற்கிறாங்க சத்யராஜ் நிற்கிறாரு, தலைவன் நிற்கிறாரு, யாரு நம்ம இவர் மேல இந்த பாடி மேலே நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, கீழே மூணு பேர் உட்காந்துருக்காங்க, பாடி இருக்கு, ஐயாவுடைய பாடி போயிட்டு தெய்வமே போயிட்டு நாலு தான். நான் அப்படியே பார்த்து ரொம்ப அழுகிறானே. ஆனால் போயிட்டு போயிட்டே போயிட்டு எங்கேருந்து வர்றான்? நம்ம வீட்டுல இருந்து வர்றான். சிவாஜி ஐயா வீட்டுல இருந்து ஒரு கேரக்டர் வருது. வந்தவன் ஒரு இடத்துல கேட்டான், மூணு பேரையும் பார்த்து கேட்கிறான், இருந்தது ஒரே ஒரு நடிகை, அவனையும் கொன்னுட்டீங்களா அப்படின்னா. அப்படியே டபக்கு நிக்கிறங்க. இவரு யாரு? தலைவர் கமல் சார், இவரு ராஜா அண்ணன். அப்பா ரொம்ப கரெக்டா சொல்றாயா. இது என்ன அது உள்ள காமெடி பண்ணிட்டான் அவன். நான் சொன்ன மாதிரி சீரியஸுக்குள்ள காமெடி சொன்ன பாத்தீங்களா? இருந்தது ஒரே ஒரு நடிகை, அவனை கொண்டுட்டு இருந்தது ஒருத்தன் தான் தான். நீங்க இதுக்கு என்ன செய்வீங்க நீங்க? அப்படியே சொன்னவன டபக்குன்னு சத்யராஜ் அங்கே உட்காந்து கீழே இங்கிட்டு வருவான் போட்டுருக்கு. நான் என்ன பண்ணேன், ஒரு நடந்து வந்து ஓடி போய் மேலே லாரியில் ஏறிட்டேன். ஏறினா ஆச்சியம்மா நிற்கிது. ஆச்சியம்மாட்ட நின்றவொடனே என்ன பண்ணா, நேர ஆச்சியம்மா நிற்கிது, பக்கத்தில் ஆனந்தராஜ் நிற்கிறார். வர்றான் அங்கேருந்து வந்து, ஏய் ஆனந்தராஜ் முட்டம் புரிதா பத்தாயிரம் இருக்கு, இனிமேல் பிக்சர்ல பார்த்தேன், போடா இந்த கூட்டத்தில் உனக்கு நான் ஒருத்தன் தான் கிடைச்சனா, போறாங்க போடா அப்படின்னாரு அவரு. விட்டுட்டீங்களா, ஏன்டா கொன்னீங்க அவரை அப்படின்னா ஒண்ணு ஆச்சியம்மா ஆச்சியம்மா சொல்றாங்க, மனோரமாக்கா அம்மா எப்ப அவனை போக சொல்லுங்கடா, சுத்தி கேமரா இருக்குடா. ஒரு இளவு வீட்டுல சிரிக்காதவனும் கிடையாது, கல்யாண வீட்டுல அழுகாதவனும் கிடையாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழியை அன்னைக்கு பார்த்தேன் தலைவா. ஆனா எத்தனை கேரக்டர் நாட்டில் இருக்குங்க. லைவ்ல நீங்க காமெடி நடிகர் வடிவேல் மட்டும் கிடையாதுங்க, லட்ச கோடிக்கணக்கில் காமெடியெல்லாம் நடக்குது எல்லாம்.